Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இப்போ வந்து ஆடி மாதம் பிறக்கும் போதுங்க, பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ஆடி மாதம் பிறக்க போதுங்க. ஆடி மாதம் அப்படின்னா நம்மளுக்கு ஞாபகம் வர்றது ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு. இதில் வர இந்த மூன்று நாட்களுமே ரொம்ப விசேஷமான நாட்கள். ஆடி மாதம் ஃபுல்லாகவே விசேஷமான நாட்களாக இருந்தாலுமே குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த மூன்று நாட்கள் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, இந்த மூன்று நாட்களும் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்கள். அதுலேயும் குறிப்பாக ஆடி மாசத்துல ஊத்துற கூழ் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. மற்ற நாளில் நாம் குடிக்கிறத விட ஆடி மாசத்துல கூழ் ஊத்துறது அப்படின்றது, அந்த கூழை வாங்கி குடிக்கிறது அப்படின்றது அமிர்தம் மாதிரி இருக்குங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து கூழ் வார்க்கிறது அப்படின்னா தனியாக செய்ய மாட்டாங்க. சொந்த பந்தங்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு திருவிழா மாதிரியே இருக்கும். பத்துலேருந்து இருபது பேர் வருவாங்க. கூழ் ஊத்துறது, சமைக்கிறது, படையல் போடுறது, கொழுக்கட்டை அப்படின்னு நிறைய வேலைகள் இருந்தாலுமே அது ஒரு சந்தோஷமான நாட்கள் தாங்க. யாரெல்லாம் வந்து கோவிலில் கூழ் வாங்கி குடிச்சிருப்பீங்க, அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. கோவிலில் எந்த பிரசாதம் கொடுத்தாலும் ஒரு எந்த வித சங்கோஜமும் இல்லாமல் லைன்ல நின்று வாங்கி சாப்பிட்டு வருவாங்க. அதாவது வீட்டில் நம்ம என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலுமே கோவிலில் கொடுக்குற பிரசாதத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு, தனி சுவை இருக்குங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நம்ம வந்து வீட்டில் நெய் அது இதுன்னு போட்டு செய்வோம், அந்த டேஸ்ட் வராது. ஆனால் கோவிலில் ஒரு ஆயிரம் பேருக்கு செய்வாங்க, ஆனால் அந்த டேஸ்ட் வந்து எதாலுமே அடிச்சுக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்குங்க. ஆடி மாதம் ஃபுல்லாகவே அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதம்தான். மாரியம்மன், துர்க்கை, காளி போன்ற பெண் தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகளும் திருவிழாக்களும் நடத்தப்படும் மாதம் ஆடி மாதம். இருந்தும் இது வந்து அம்மன் பெயரால் அழைக்கப்படாம ஆடி அப்படின்ற பெயரால அழைக்கப்படுதுங்க. ஆடி மாதம் பல்வேறு ஆன்மீகம், விவசாயம் மற்றும் கலாச்சார முக்கியத்துவங்களை கொண்டிருக்கதாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. ஆடி மாதம் அம்மன் அப்படி இல்லைன்னா பெண் தெய்வ வழிபாட்டிற்கான மாசமாக சொல்லப்பட்டிருக்கு. எத்தனையோ மாசங்கள் இருக்க ஆடி மட்டும் அம்மனுக்குரிய வழிபாட்டு மாசமா மாறினது எப்படி? இந்த மாசத்துக்கு மட்டும் அப்படி என்ன தனி சிறப்பு? ஆடி அப்படின்றது யாரு? ஆடிக்கும் அம்மனுக்கும் அப்படி என்ன ஒரு தனி சிறப்பு அப்படின்றத விளக்குறதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலன் அடையட்டும். ஒரு சமயம் பார்வதி தேவி சிவபெருமானை பிரிந்து தவம் செய்கிற நிலை ஏற்படுதுங்க. சிவபெருமான் வந்து தனிமையில் இருக்கிறத அறிஞ்சு கொண்ட ஆடி அப்படின்ற தேவகுல பெண் என்ன பண்றாங்க, பாம்பு உருவெடுத்து கையில யாரும் பார்க்கற பார்க்காத மாதிரி உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்வதி தேவியாக உருமாறுறாங்க.
உருமாறி சிவபெருமான் பக்கத்துல போறாங்க. சிவனுக்கு தெரியாதா? இந்த உலகத்தையே காத்து ரட்சிக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பக்கத்துல வர்றது பார்வதி தேவி இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிறார். அது மட்டும் இல்ல, ஒரு கசப்பான சுவையை வந்து சிவபெருமான் வந்து உணர்றாருங்க. தன்னை நோக்கி வந்தவங்க பார்வதி இல்லை அப்படின்னு அறிஞ்சு தன்னுடைய சூலாயுதத்தால ஆடியை அழிக்கிறதுக்காக போறார். அப்போ சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி வந்து ஆடியை வந்து புனிதமடைய செய்யுதுங்க. தன்னுடைய தவறை உணர்ந்த ஆடி அப்படின்ற அந்த பெண் வந்து சிவபெருமானை வணங்கி, ஒரு நிமிஷமாவது உங்களுடைய அன்பான பார்வை என் மீது படணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி நடந்துகிட்டேன், என்னை வந்து மன்னிக்கணும் அப்படின்னு வேண்டாங்க. ஆனா சிவபெருமான், என்னுடைய தேவி இல்லாத சமயம் நீ அவங்கள போல வடிவம் கொண்டு வந்தது தவறு, அதனால பூ உலகுல கசப்பு சுவையுடைய மரமாக பிறப்பாய் அப்படின்னு வந்து அவங்களுக்கு சாபம் கொடுக்குறார். அவங்க வந்து விமோச்சனம் கேட்குறாங்க. அதுக்கு சிவபெருமான், நீ வந்து கவலைப்பட வேணாம், நீ மரமாகி போனாலும் ஆதிசக்தியோட அருளும் உனக்கு கிடைக்கும், சக்தியை வழிபடுவது போல உன்னையும் வந்து மக்கள் வழிபாடு செய்வாங்க அப்படின்னு விமோச்சனமும் கொடுக்குறாங்க. அதே போல ஆடியாகிய உன் பேர்லயே வந்து ஒரு மாசம் பூலோகத்துல அழைக்கப்படும். அந்த வேளையில கசப்பு குணம் கொண்ட மரமாக இருந்து மக்களுக்கு நல்லதை செய்வாய் அப்படின்னு சொல்றாருங்க. ஆடி அப்படின்ற தேவலோகத்து பெண் பூலோகத்துல வேப்ப மரமாக திகழறாங்க. ஈசனோட சாபம் தான் அவங்களுக்கு வரமா மாறியதுங்க. தெய்வ அம்சம் பொருந்திய வேம்பு ஆதிசக்தியின் அம்சமாக இருக்குங்க. நோய்கள் எல்லாத்தையும் குணமாக்கும் சக்தி கொண்டவளாக திகழறாங்க அந்த பெண். ஆடி மாசத்தோட சிறப்புகள் நிறைய சிறப்புகள் இருக்குங்க. ஆடி மாசம் அம்மனுக்கு ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த மாசம். ஆடியில செவ்வாய்க்கிழமை தோறும் சுமங்கலி பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பதால் மாங்கல்ய பலம் கூடும். அதே போல ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகளை பெண்கள் வந்து ஔவையார் விரதம் கடைபிடிக்கிற வழக்கமும் உண்டுங்க. அது வந்து நிறைய பேர் கடைபிடிக்கிறாங்களான்றாங்க, ஒரு சில பேர் வந்து ஔவையார் விரதம் கடைபிடிக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு தனி வீடியோவே இருக்குங்க. ஏற்கனவே போன வருஷம் கூட நான் வீடியோல சொல்லியிருக்கிறேன். தெரியாதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வீடியோவோட லிங்க் கொடுக்குறேங்க, விருப்பம் இருக்கிறவங்க பாருங்க. அதே போல கணவனோட ஆயுள் நீடிக்கவும், குழந்தை வரம் வேண்டியும், குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கவும், கன்னி பெண்களுக்கு சீக்கிரத்துல திருமண வரம் கிடைக்கவும் இந்த விரத வழிபாட்டினை நிறைய பேர் செய்யறாங்க. ஆடி மாசம் அப்படின்றது வேப்பிலைக்கு மட்டும் இல்லைங்க, துளசிக்கும் ரொம்ப விசேஷமான மாசம். இந்த மாசத்துல துளசியை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பல அரிதான பலன்களை நம்மளால பெற முடியுங்க. ஆடி மாசம் வளர்பிறை நாட்கள்ல துளசியை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா ஐஸ்வர்யம் பெருகும், நீண்ட ஆயுள் கிடைக்கும், செல்வம் பெருகும். அதாவது வந்து லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு கிடைக்குங்க. இது வந்து வளர்பிறையில தான் வழிபாடு செய்யணும் கிடையாது. தினமுமே துளசி செடியில துளசி செடி பக்கத்துல ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சாலே விசேஷமான பலன்கள் கிடைக்கும். அதுவும் குறிப்பா ஆடி மாசத்துல வள வளர்பிறை நாட்கள துளசியை வழிபாடு செய்யறது அதி விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்குங்க. ஆடி மாசத்துல கூழ் வார்க்கிறது, பொங்கல் வைக்கிறது, மாவிளக்கு எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, தீ மிதிக்கிறது போன்ற நேர்த்தி கடன்களை வந்து செலுத்துவாங்க. ஆடி மாத செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகள் அம்மன் வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்கள்ங்க. ஆடி மாசம் ஃபுல்லாவே வந்து விசேஷமான நாட்கள் தான். ஆடி மாசம் ஃபுல்லாவே வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட இந்த மூன்று நாட்கள்ல வழிபாடு செய்யலாங்க.
குறிப்பா ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து ஆசி பெறுவதற்கான உகந்த நாள்ங்க. மற்ற அமாவாசையை நீங்க செய்ய முடியாம போயிருந்தாலும் இந்த ஆடி அமாவாசையை மிஸ் பண்ணவே கூடாதுங்க. அன்னைக்கு ஒரு நாள் தர்ப்பணம் கொடுக்கறது ஒரு வருஷம் தர்ப்பணம் கொடுத்த பலனை நமக்கு தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு சிறப்பு நாள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. கிருத்திகையில எல்லா கிருத்திகையுமே விசேஷமான நாட்கள் தான். எல்லா கிருத்திகையும் வழிபட முடியாதவங்க ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, அதே போல வந்து கார்த்திகை கிருத்திகை, இந்த மூன்று கிருத்திகையும் வந்து வழிபாடு செய்வாங்க. மற்ற நாள்ல வழிபாடு செய்ய முடியாதவங்க இந்த மூன்று நாட்களை வழிபாடு செய்யும் போது வருஷம் ஃபுல்லாவே வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க ஊர்ல எல்லாம், அதாவது ஆந்திராவில் இருக்கும்போது ஆடி கிருத்திகை பொங்கல் எப்படி வழிபாடு செய்வாங்க, பொங்கலுக்கு எவ்வளவு சிறப்பா வழிபாடு செய்வாங்களோ அது போல சிறப்பா வழிபாடு செய்வாங்க. எங்க ஊருக்கு பக்கத்துல ராமகிரி மலை இருக்குங்க. மலை மேல முருகன் இருப்பார். மற்ற எந்த நாள்லாம் வரமாட்டாருங்க. ஆடி கிருத்திகைக்கு முன்னாடி முருகர் மேல இருந்து கீழே இறங்கி வந்து தெப்ப குளத்துல உற்சவம் நடக்குங்க. மூன்று நாட்கள் அந்த மாதிரி வருவாங்க. மற்ற நாள்ல போனோம் அப்படின்னா முருகப்பெருமானை நம்ம மலை ஏறி தான் பார்க்கணும். இந்த ஆடி கிருத்திகைக்கு போனோம் அப்படின்னா முருகப்பெருமானை இறங்கி வந்து தெப்ப உற்சவம் நடக்குங்க. ரொம்பவும் விசேஷமா இருக்குங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நந்தி வயலேருந்து எப்பவும் தண்ணி வந்துகிட்டே இருக்கும் பாத்தீங்களா, ராமகிரி கோயில். அந்த கோவில் தாங்க. நடந்து போற தூரம் தான். எங்க ஊர்ல இருந்து நடுவுல ஒரு ஆறு போகும். தண்ணி போச்சு அப்படின்னா போக முடியாது. தண்ணி இல்லை அப்படின்னா ஆற்றை கடந்து அந்த பக்கம் போயிட்டோம் அப்படின்னா கோவிலுங்க. அப்படியே நம்ம பைபாஸ்ல போனோம்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போற மாதிரி இருக்கும். பைக்கில் போற மாதிரி இருக்கும். நடந்து போறவங்க ஆத்துலயே நடந்து போயிடுவாங்க. நிறைய பேர் வீட்டுல சாமி கும்பிட்டுட்டு காவடி எடுக்கிறது, முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு முருகப்பெருமானை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. அந்த மாதிரி நானும் நிறைய தரம் போயிருக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாள் ஆடி கிருத்திகை. மறக்கவே முடியாத நாள் அப்படின்னா ஊர்ல ஆடி கிருத்திகைங்க. நாங்க சென்னைக்கு வந்து கூட தொடர்ந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம் போனோங்க. அதுக்கப்புறம் போக முடியாத ஒரு சூழ்நிலை. எந்த வருஷமாவது போகுமா அப்படின்னு எனக்கு தெரியலங்க. முருகரோட அருள் இருந்தா கண்டிப்பா போவாங்க. அதே போல இன்னொரு விசேஷ நாள் என்னன்னா ஆடிப்பூரம், ஆண்டாள் அவதரித்த நாள். இந்த நாள்ல ஆண்டாள் மற்றும் அம்பாள் கோவில்கள்ல சிறப்பு வழிபாடுகள் நடக்குங்க. அது மட்டும் இல்ல, வரலட்சுமி விரதமும் இந்த ஆடி மாசத்துல வருங்க. வரலட்சுமி விரதம் அன்னைக்கு சுமங்கலி பெண்கள் தங்களுடைய குடும்பத்தின் நன்மைக்காக லக்ஷ்மி தேவியை வழிபாடு செய்வாங்க. அதாவது வந்து வரலட்சுமி பூஜை யாரெல்லாம் வீட்டுல செய்யறாங்களோ அவங்க வீட்டுல செல்வ வளத்துக்கு குறைவே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. வரலட்சுமி விரதம் எல்லாருக்குமே அந்த விரதம் இருக்காதுங்க. ஆனா வந்து நிறைய பேர் ஆசைப்பட்டு இந்த விரதத்தை வந்து தொடங்கி இருக்கிறாங்க. எளிமையான முறையிலும் செய்யலாம். அதே போல ரொம்ப ஆடம்பரமாகவும் இந்த விரதத்தை செய்யலாங்க. வரலட்சுமி விரதத்தை வந்து சின்ன நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கேதார கௌரி நோன்பை வந்து பெரிய நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கிற பழக்கம் இருக்காது. எங்களுக்குமே அந்த பழக்கம் இல்லைங்க. இதை வந்து பழக்கம் இருக்கிறவங்க தான் செய்யணும், பழக்கம் இல்லாதவங்களாம் செய்யக்கூடாது அப்படின்ற எந்த வரமுறையும் கிடையாதுங்க. இப்ப கேதார கௌரி நோன்பு அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வழிபாடு செஞ்சாங்களோ அந்த மாதிரி தான் நம்ம வழிபாடு செய்யணும். அது விரதம் இருக்கிறவங்க மட்டும்தான் கேதாரி கௌரி நோன்பு எடுக்கணும். நிறைய பேருக்கு வந்து நோன்பு எடுக்கிற பழக்கம் இருக்காது. ஆனா வரலட்சுமி நோன்பு அப்படி கிடையாதுங்க. யாரு வேணாலுமே எடுத்து செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு வரமுறையும் கிடையாதுங்க. வரலட்சுமி நோன்பை வந்து எளிமையாக எடுத்தாலும் சரி, இல்லை சிறப்பாக எடுத்தாலும் சரி, நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் லக்ஷ்மி தேவி இருப்பாங்க. லக்ஷ்மி தேவி ஃபோட்டோ அழகாக அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு பூக்கள்லாம் சாத்தி அவங்களுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் வச்சு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிற பெண்களை அழைச்சி அவங்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுக்கறது. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படியே வசதி இருக்குது அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் பட்டு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், ஒரு ரூபா நாணயம் வச்சு கொடுக்கறது விசேஷமான பலனை தருங்க. கொடுக்குற நம்மளுக்கும் சரி, வாங்கிக்கிற அவங்களுக்கும் சரி நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அந்த மாதிரி நிறைய காசுகள் நான் வாங்கியிருக்கிறேங்க. ப்ளவுஸ் வாங்குறதுக்கெல்லாம் வசதி இல்லை அப்படின்றவங்க நீங்கள் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு ரூபா நாணயம் வச்சு கொடுங்க. அதுவும் விசேஷமான பலனை கொடுக்கும். இந்த வருஷம் இப்படி செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் நீங்கள் ப்ளவுஸ் பிட்டு கொடுக்குற அளவுக்கு வளர்ச்சியை உங்களால் பார்க்க முடியுங்க. இதுதான் வந்து ராமகிரி கோயில். பக்கத்தில் குளம் இருக்குங்க. எப்பவுமே நந்தி வாயில தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களாம் இந்த நந்தியில் இருக்கிற தண்ணியை கொண்டு போய் தான் குடிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்திப்பாங்க. இன்னைக்கு வந்து வீடியோவில் ஆடி மாசத்தோட சிறப்புகள், ஆடி அப்படின்ற பேர் எப்படி வந்தது அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.